மச்சான், இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
நீ ரொம்ப நாளா கேட்டு இந்த சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா வாங்க எப்படி செய்யுன்னு பார்க்கலாம்.
சூப்பர்.
எங்கள் வீட்டு கிச்சனில் பன்னீர் பட்டர் அதெல்லாம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இதெல்லாம் வந்து வசதியான வீட்டில் இருக்கிற கிராசரிஸ்ன்ற லிஸ்ட்லேயே நான் வந்து இவ்வளோ நாள் வச்சிருந்தேன். முக்கியமான வேலைக்காக வந்திருக்காருன்னு போன வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இந்த வேலை தான். நானும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன். இது என்னோட ப்ரெக்னன்சி கிரேவிங்ஸ்னு கூட சொல்லலாம். அப்போலேருந்து கேட்டுட்டு இருக்கேன். ஒரு ஃபங்க்ஷனில் போனப்ப சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா வச்சாங்க. அங்கே எனக்கு சாப்பிட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால வந்து அவர்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதை செஞ்சு கொடுக்காமே இருந்தாரு. திடீர்னு ஃபோனில் நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், ரொம்ப நாளா இதை நீ எனக்கு செஞ்சே தரல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உடனே வந்துட்டாரு. வீட்டில் செஞ்ச பன்னீர் வந்து 4-5 பேருக்கு பத்தாது. அதனால கடையில இருந்து அவர் வாங்கிட்டு வந்தாரு. ஃபர்ஸ்ட் பன்னீரை வந்து பட்டர் ஊற்றி கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு, கடாயில பட்டாக, வெங்காயம், கொடமிளகா, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, தக்காளி வந்து அரைச்சி தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு, கசகசாவும் முந்திரியும் வந்து ஊற வச்சு அது கூட அரைச்சி சேர்க்கணும். அதுதான் வந்து மெயின் இந்த டிஷ்ஷுக்கு. கொதிச்சதுக்கு அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு பட்டரையும் வறுத்து வச்ச பன்னீரையும் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். கிரேவி செஞ்சு என் புருஷன் கைக்கு தங்க காப்பு தாங்க போடணும். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.